இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே பட்ட கஷ்டத்தை வந்து அங்கிருந்து சிறையிருப்பிலே மீந்திருக்கிறவர்கள் வந்து இந்த நெகேமியாவிடத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. உடனே அந்த விஷயம் சொல்லப்படும் போது எத்தனையோ பேருக்கு அந்த வார்த்தைகள் கேட்கப்பட்டாலும் அவர்களுக்கு ஒரு பாரம் வரல பாருங்க. ஆனா இந்த நெகேமியாவுக்கு தன்னுடைய இருதயத்துல ஒரு பெரிய பாரம் வருகிறது. முதலாவதாக ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய இருதயத்துல வந்து ஒரு காரியத்தை கேள்விப்படும் போது ஒரு பெரிய பாரம் நமக்கு வேணும். நம்முடைய குடும்பத்தை குறித்து ஒரு பாரம் வேணும். நம்முடைய வருமானத்தை குறித்த ஒரு பாரம் நமக்கு வேணும். நம்முடைய பிள்ளைகளை குறித்து நமக்கு ஒரு பெரிய பாரம் வேணும். சிலருக்கு அந்த கவலை இருக்கும், ஐயோ நம்முடைய குடும்பம் இப்படி இருக்குதே, நம்முடைய பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்களே, நம்முடைய வருமானம் இப்படி இருக்கிறார்களே அப்படின்னு நிறைய பேர் கவலைப்படுவாங்க. இந்த இடத்துல வந்து தேவனுடைய மனுஷனாகிய நெகேமியா கவலைப்படுகிறது மட்டுமல்ல, அந்த காரியத்திலிருந்து ஜனங்களை விடுதலை ஆக்குற தேவனை நோக்கி அவன் ஆராதித்தான். தேவனை நோக்கி ஒன்னொன்னா சொல்லி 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 ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ இன்றைக்கு இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட உங்களுக்கு அதான் நான் நம்புறேன், வெறும் கவலை மட்டும் இல்லை, வெறும் பாரம் மட்டும் அல்ல, நம்ம எப்படியாவது அதிலிருந்து மீட்கப்படணும்னு நீங்க ஜெபிக்கிறதற்காக கடந்து வந்திருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன்.